வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், முக்கூடல் சந்தையில் வந்து இந்த ஆடு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பத்தாயிரம் விட முடியாது, கூட முந்நூறுரூவா தாங்கன்னு செலவு விடுங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. ஆடு கறிக்குத்தான் போகுது. அதுலேயும் அந்த கூட செம்புலி கடாய் நிற்கி பாருங்கள், சரியான கடாய், நல்ல கடாய் தான். பதினெட்டாயிரரூவா சொன்னார். இது பூராமே வெள்ளாட்டம் கடாய், குறால் ஈனாத கடா குட்டி ஆறாயிரரூவான்னு வாங்கி வாங்கி கட்டியிருக்கு. இது பூராமே ஆடு தான், கறிக்குத்தான் போட்டிருக்காங்க, மட்டன் கடைக்கு தான். என்ன வளர்ப்புக்கு இல்லை, பூராமே மட்டன் முடிஞ்சிருச்சு. ஒரு ஆடு ஒன்று ஏழாயிரரூவா ரேஞ்சில் முடிஞ்சிருச்சு, கடைக்கு மொத்தமாக முடிஞ்சிருச்சு. தூக்கிட்டு முடிஞ்ச ஆடு கடைக்கு மொத்தமாக முடிஞ்சு. இப்போ ஆடி பார்த்தீங்கன்னா அதனால் க மட்டன் வியாபாரம் கொஞ்சம் நல்லா இழுப்பு இருக்குது. அதனால் வியாபாரம் கொஞ்சம் நல்லா சூட்டாக இருந்துச்சு. இது நல்லா கொடியாடு கிடாய், நல்லா அருமையான கிடாய். கிடாய் பதினேழு வரை கேள்வி, பதினேழு கூட மாட்டேக்காரு, சரியான கிடாய். இன்னைக்கு சந்தை நல்ல கூட்டம், அருமையான கூட்டமாக இருந்துச்சு. செங்கிடாய்கள் நிறைய வந்துருந்துச்சு. இப்போ ஆடி மாதம் கூட இருக்கிறதுனால இந்த அருமையான ஆடு, செவலாடு, ஆறு பல்லு, பன்னெண்டாயிரரூவா சொல்லுதாப்புல. ஒம்பது பத்து வரை கேட்டாச்சு. இது வந்து பல் சேர்ந்துட்டு நல்ல ஆடு, சென ஆடு, ஆனால் இளஞ்சனையாக தான் இருக்கும். நம்மளே பத்தாயிரரூவாய்க்கு ஒருத்தர் கேட்டோம், அது கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல. அந்த நல்ல அருமையான செம்பிளி கிடாய், ஒரு வருஷம் இருக்கும் வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு கிடாய் தான். இது பூராமே கொடியாட்டு கிடாய். கிடாய் ஒன்று இருபதாயிரரூவா, இருபத்தஞ்சாயிரரூவா அந்த ரேஞ்சில். அந்த கிடாய் ஃபுல்லாமே முடியல, ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஒரு கிடாய், மூணு கிடாய் முடிஞ்சிருச்சு. ஒரு கிடாய் இருபத்தி ரெண்டாயிரரூவா ரேஞ்சில் முடிஞ்சிருச்சு. இது ஃபுல்லாமே செங்குட்டி கிடக்கு. நல்லா கோயிலுக்கு தேவையான அந்த செங்குட்டி வந்து அந்த பெரிய கிடாய் வந்து பதினாலாயிரரூவா சொல்லுதாப்புல. பன்னெண்டாயிரம், பதினொன்று கேட்டு பன்னெண்டுக்கு கேட்டுட்ருக்காங்க. அட்வான்ஸ் போட்டுட்ருக்கு. அப்படிதான் கொஞ்சமாக சமாளித்து முடிக்க வேண்டியதான். கடைசியில் பன்னெண்டு முந்நூறு, முந்நூறுரூவா தர கொடுக்க பன்னெண்டு முந்நூறுன்னு கொடுத்தாச்சு.
நல்லா கோயிலுக்கு பத்து பன்னெண்டு கிலோ கறி இருக்கும் நண்பர்களே. அருமையான கடாய் தான். கோயிலுக்கு செய்யறதுக்கு அருமையான கடாய். பன்னெண்டு கிலோ கறி தாண்டினாலும் குறையாது. நல்லா இது பூராமே வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டியில் மயிலம்பாடி கிராஸு நாட்டில் கூட எல்லாம் கூட சரியான குட்டி. ஆனால் ஆனால் குட்டி வந்து மூணு மாதம் குட்டி, வெயிலுக்கு போகக்கூடாது, வீட்டில் போட்டு வளர்க்குற மாதிரி. குட்டி வந்து ஜோடி பன்னெண்டாயிரரூவா சொ பதிமூணாயிரரூவா சொன்னதாப்புல பதினோருவான்னு கொடுத்துட்ருக்காரு. பதினோருவா பத்து ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப பொடி குட்டினா ஓரளவு கொடுப்பாரு. இதில் வந்து எல்லா நாட்டுக்குட்டியில் வந்து பல் சேர்ந்தது ஆடு கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு, எல்லாமே கிடக்கு. செங்குட்டி தான் நிறைய கிடக்கு. இந்த மாதம் கொஞ்சம் கோயில் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் செங்குட்டிகள் அதிகமாக வரத்து தான். நல்ல விற்பனை தான். குட்டி ஒன்றுமே வந்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொல்லுதாப்புல, பதினொன்றுன்னு முடிஞ்சிட்ருக்கு. இந்த கிடாயெல்லாம் பதினேழாயிரம்னு முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு தான். பதினெட்டு கிலோ கறி தான் இருக்கும். இது வளர்ப்பு குட்டி தான், அருமையான வளர்ப்பு குட்டி. பூரா நாட்டுக்குட்டி, பொட்டுக்குட்டி வரல. அடி கருப்பு ஆறாயிரரூவா சொல்லுதாப்புல. நாலரை கேட்டு அஞ்சரை கேட்டாச்சு. இது ஆடு ஃபுல்லாமே. சில ஆடுலாம் வந்து பல் சேரலை, சில இது கிடாய்கள் போய் பல் சேர்ந்த கிடாய்கள். ஆடி மாதம் கொடைக்கு தேவையான அனைத்து கருப்பு கிடா. கிடாய் ஒன்று ஒன்று பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் இருபதனாயிரம் அந்த ரேஞ்சில் பெரிய பெரிய கிடாய்கள். அதெல்லாம் சூப்பர் கிடாய். அண்ணாச்சி பிடிச்சிருக்கிறதெல்லாம் வந்து சூப்பர் அருமையான கிடாய். அது என்ன, உங்களை கிடாய் கிடக்கும்போது சண்டை போடாமல் விடணும், அதான் பிரச்சனை. சண்டை போட்டுறக்கூடாது. சண்டை போட்டால் ஒன்று ஒன்று சண்டை போட்டால் கொம்பு மறைஞ்சால் கேள்வி கிடையாது, கேட்பார் கிடையாது. இது மூணுமே செம்பு குட்டி அருமையான குட்டி தான். இருபத்தோராயிரம் ரூபா சொல்லுதாப்புல, ஏழு ரூபா ரேஞ்சில். நான் பதினஞ்சு கேட்டு பதினாறாயிரம் கேட்டேன். வந்ததிலே நல்ல டாப்பான கிடாய், சுத்தமான கருத்த கிடாய். இது கொடியாடு, இது சுத்த கருத்த கிடாய். இந்த மாதிரி கிடாயெல்லாம் வாங்குறதா இருந்தால் பதினோருவா பத்து ரூபா ரேஞ்சு தான். நல்ல கிடாய், நல்ல நீள வாழம்.
இருபதாயிரரூவா சொல்கிறாரு. நம்மளுக்கு என்ன விலைக்கு வேணுமோ கேட்கணும். சந்தையில் பொறுத்தளவு அவர் சொன்ன விலை நம்ம கொடுக்க போகிறதில்ல. அதான் யாரை குட்டியாக வேணாலும் இது ஃபுல்லாமே ஆடு வளர்ப்புக்கு கேட்டிருக்காங்க. அதில் தள்ள தெளிஞ்ச ஆடாக பார்ப்பாங்க. பல்லை பார்த்து நல்ல பல் இருக்கா அப்படின்னு பார்த்து வளர்ப்புக்கு தேவையான ஆடை வாங்கிடலாம். பல் சேர்ந்த ஆடு கறி கடைக்கு போகும். இந்த பல் இருக்கா பார்க்கலாம். இப்போ ரெண்டு பல் நாலு பல்லுலாம் உள்ள குறாலை பார்த்து தனியாக தூக்குவாங்க. பல் சேர்ந்தால் ஆகாது. நல்லா அருமையான குறால், செங்கடாய், சூப்பர் கிடாய். பல் பல் ரெண்டு பல் போட்டிருக்கு. ரூபாய் வந்து பதினேழாயிரம். இது அருமையான நல்ல செ.